அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்கள். போன வீடியோவில் ஆன்மீக ரீதியாக திருமாலின் 9 அவதாரங்கள் பற்றி தெரிந்து கொண்டோம். நாம் இப்போது தசாவதாரத்தில் 10வது அவதாரம் kalki avatar பற்றி தெரிந்து கொள்வோம். 10வது அவதாரம் kalki avatar. பெருமாளின் அவதாரங்களில் இது 10வது அவதாரம். ஒவ்வொரு யுகத்தின் முடிவிலும் திருமால் எடுக்கும் அவதாரம் கல்கி. கலியுகத்திலும் எடுத்து உலகை அழித்து நம்மை முக்தி நிலைக்கு கொண்டு செல்வார் என எதிர்பார்த்து காத்திருக்கிறோம். இந்த கலியுகத்தை காப்பாற்ற பகவான் விஷ்ணு kalki avatar எடுத்துவிட்டாரா அல்லது இனிமேல் தான் எடுத்து போகிறாரா என்று சர்ச்சை நடந்து கொண்டிருக்கிறது. இது ஒரு புறம் இருந்தாலும் இந்த கலியுகத்தில் இருந்து நம்மை காப்பாற்றும்படி விஷ்ணுவை சரணடைந்து அவரது நாமத்தை சொல்லி செய்யும் செயல்களை எல்லாம் அவருக்கு சமர்ப்பணம் செய்து அவரே சரணம் என்று வாழ்வதே இந்த கலியுகத்திலிருந்து நாம் மீண்டு இறைவனை அடையும் வழியாகும். krishna avatar முடிந்து பகவான் வைகுண்டம் சென்றதும் கலி புருஷன் பூலோகத்திற்குள் நுழைந்து விட்டான். அவன் ஆட்சியினால் தர்மம் நசிந்துவிடும் என அறிந்த தர்மபுத்திரர் முதலி பாண்டவர்களும் கிருஷ்ணனை தொடர்ந்து வைகுண்டம் போனார்கள். கலி பிறந்ததும் கலி தோஷத்தால் மக்கள் உடல் மெலியும், அவர்களுடைய பிராணசக்தி குறைந்து போகும், வர்ணாசிரமம் நிலை குலையும், வேத தர்ம மார்க்கங்கள் மறைந்துவிடும், ஆளும் அரசர்கள் திருடர்கள் போல் ஆவார்கள், தர்மம் பாஷாண்டம் மயமாகும், ஆளப்படும் மாந்தர்களும் திருட்டு, பொய் மற்றும் வீணான அபவாதங்களுக்கு ஆட்படுவர், பந்துக்கள் மைத்துனன்மார்களாக நடந்து கொள்வர், வர்ணங்கள் ஆடுகள் போல மெலியும், முனிவர்களின் ஆசிரமங்கள் என்று சொல்லப்படுபவை கிரகஸ்தாசிரமத்திற்குள் போய்விடும், தாவரங்கள் மரங்களைப் போல காணப்படும், செடிகள் அணுவெனச் சிதைந்துவிடும், தர்மானுஷ்டானம் அற்றுப் போவதால் வீடுகள் சூன்ய பிரதேசமாகும், மக்கள் கழுதைகளின் தர்மங்களை உடையவர் என ஆவார்கள். இப்படி கலி முற்றிய நிலையில் பகவான் சத்துவ குணத்தால் மீண்டும் அவதாரம் செய்வார். சராசர குரு என்றும் சர்வஸ்வரூபி என்றும் ஈஸ்வரரான விஷ்ணுவுடைய அவதாரம் தர்மத்தை காப்பாற்றவும் சாதுக்களை அவர்களுடைய கர்மத்தலைகளிலிருந்து நீக்கி மோட்சமளிக்கவும் ஏற்படும். சம்பல கிராமத்தில் முக்கியமானவரும் மகாத்மாவுமாகிய கல்கி என்ற பெயருடன் பகவான் அவதரிப்பார். அனிமாதி அஷ்டமாசித்தியுடன் சத்திய சங்கல்பம் முதலிய குணங்களுடன் லோகநாயகன் வேகமாகச் செல்லும் குதிரை மீது ஏறிக்கொண்டு கத்தியால் தீயோரை அடக்குவார். ஒப்பற்ற வேகம் கொண்ட குதிரை மீது ஏறி விரைவில் உலகெங்கிலும் சஞ்சாரம் செய்து அரச வேடம் தாங்கி மரவில் வாழும் திருடர்களை கோடிக்கணக்கில் சம்ஹாரம் செய்வார். துஷ்டர்கள் அழிவர். அதன் பின்பு புண்ணிய வாசனை கலந்த காற்றினால் தீண்டப்பெறும் நாடு நகர் மக்கள் உள்ளம் தெளிவு பெறும். அவர்களது உள்ளத்தில் சத்துவகுணசீலரான பகவான் வாசம் செய்வார். அவர்களுடைய சந்ததி நல்ல வகையில் நல்லவர்களாக பன்மடங்கு பெருகும். தர்மத்திற்கு உறைவிடமான பகவான் விஷ்ணு kalki avatar எடுக்கும் பொழுது இந்த உலகம் பழைய கிருதயுகம் எப்படி இருந்ததோ அதன்படி மாறும். மக்களின் பிறப்பும் சாத்வீகமாக திகழும்.
சூரியன், சந்திரன், குரு ஆகிய மூவரும் பூச நட்சத்திரத்தில் ஒரே ராசியில் எப்பொழுது கூடுகிறார்களோ அதுவே மறுபடி தோன்றக்கூடிய கிருதயுகம் எனப்படும். ஸ்ரீஹரியின் தசாவதார கதைகளை ஏகாதசி, துவாதசி காலங்களில் படித்தாலோ கேட்டாலோ நமக்கு அளவில்லாத மகிழ்ச்சியும் மங்களமும் உண்டாகும் என ஸ்ரீமத் பாகவதம் கூறுகிறது. யுகங்கள் 4 வகைப்படும். அவை கிருதயுகம், திரோதாயுகம், துவாபர யுகம், கலியுகம். இதில் கிருதயுகம் 17, 28, 600 வருடங்களும், திரோதாயுகம் 10, 100, 90 ஆயிரம் வருடங்களும், துவாபர யுகம் 8, 60 ஆயிரம் வருடங்களும், கலியுகம் 4, 18 ஆயிரம் வருடங்களும் கொண்டது. இந்த நான்கும் சேர்ந்தால் ஒரு சதுர்யுகம் ஆகும். கலியுக முடிவு பற்றி வள்ளல் பெருமான் ராமலிங்க சுவாமிகள் தரும் குறிப்பு: முதல் யுகத்திற்கு நாள் 8, இரண்டாவது யுகத்திற்கு நாள் 6, மூன்றாவது யுகத்திற்கு நாள் 4, நாலாவது யுகத்திற்கு நாள் 2. ஆகக்கூடிய நாள் 20ம் கல்பம் முடிக்கக்கூடிய நாள்கள். அதாவது ஓர் 1000 சதுர்யுகம் என்பது ஒரு கல்பமாகும். 26 சதவதியாய் இருடுவன் தாண்டு நொடி ஈக்குவல் 1 நாள். அதாவது நாள் ஒன்றுக்கு நாழிகை 60, நாழிகை ஒன்றுக்கு வினாடி 60, வினாடி ஒன்றுக்கு நொடி 60, இப்படி நாளிரண்டிற்கு 46 நொடி வருமாக மக்கள் வருஷமாக கலியுகத்திற்கு சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த கலியுகம் தோன்றி 5000 வருடங்கள் தான் ஆகிறது. யதா யதாஹி தர்மஸ்ய கிளானிர்பவதி பாரதககி பரித்ராணாய சாதூநாமம் விநாசாய துஷ்கிருதாமம் தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய் சம்பவாமி யுகே யுகே. எப்போதெல்லாம் தர்மம் வலுக்குறைந்து அதர்மம் ஓங்குகின்றதோ அப்போதெல்லாம் நான் ஓர் ஆன்மாவை உருபெறச் செய்கின்றேன். நல்லவர்களை பாதுகாக்கவும் தீயவர்களை அழித்திடவும் தர்மத்தை உறுதியாக ஸ்தாபித்திடவும் யுகத்திற்கு யுகம் நான் அவதரிக்கின்றேன். இதோடு திருமாலின் 10 அவதாரங்கள் பற்றி தெரிந்து கொண்டோம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம் எனது அருமை உறவினர்களே.